Agananuru padal. மருதம் பரத்தைமை தாங்க இயலாமை. திணை: மருதம். துறை: தலைமகற்கு வாயில் நேர்ந்த தோழி தலைமகளை நெருங்கிச் சொல்லியது. பாடியவர்: ஓரம்போகியார். பாடப்பட்டவர்: தலைமகள். துறை: மீன் வழங்கும் பெரு நீர்ப் பொய்கை. அரி மலர் ஆம்பல் மேய்ந்த நெறி மருப்பு. ஏர்ந் தண் எருமைச் சுவல் படு முது போத்து. தூங்கு சேற்று அள்ளல் துஞ்சி. பைந் நினவராதல் குறைய பெயர் தந்து. குரூஉக் கொடிப் பகன்றை சூடி மூதுர்ப். போர் செறி மள்ளரின் புதரும் ஊரன். தேர் தரவந்த தெரிழை நெகிழ் தோள். ஊர் கொள்கல்லா மகளிர் தரத்தர. பரத்தைமை தாங்கலோ இலென்ன என வறிது நீ புலத்தல் ஒல்லுமோ? மனை கீழ் மடந்தை. அது புலந்து உறைதல் வல்லியோரே. செய்யோள் நீங்க செல் பதம் கொழித்து. தாம் அட்டு உண்டு தமியர் ஆகி. தேமொழிப் புதல்வர் திரங்குமுலை சுவைப்ப. வைகுநர் ஆகுதல் அறிந்தும். அறியார் அம்ம அஃது உடலுமோரே. குளம் மீன் தருகின்ற பெரிய நீர்நிலையில் அழகிய மலர்களையுடைய ஆம்பல் கொடியை மேய்ந்த, கூர்மையான கொம்பினை உடைய ஈரமான எருமை மாட்டின் கழுத்தில் சாய்ந்து தூங்கி, சேற்றில் புரண்டு எழுந்து, பொழுது சாயும் நேரத்தில், பசுமையான கொழுத்த வரால் மீனை உண்டு அழகிய கொடியுடைய பகன்றை மலரைச் சூடி, ஊர் திரும்பும் ஊரன் போரில் வல்ல வீரனைப் போல வருகிறான். அவன் தேரில் வரும்போது அழகான அணிகலன்களை அணிந்த பரத்தையர்கள் அவனை சூழ்ந்து கொள்கிறார்கள். அதனால் என் தோள்கள் மெலிந்து வாடுகின்றன. பரத்தமை தாங்க முடியாத நான் வெறுமனே வருந்துவது சரியா? வீட்டில் இருக்கும் பெண்ணே, நீ வருந்தி வாடுவது சரியா? திருமகள் நீங்கி சிறு சோற்றை உண்டு தனிமையில் வாடி, பேசும் மழலை மொழி பேசும் குழந்தைகள் வாடிய முலை உண்ணும் நிலையை அறிந்தும் அதை எதிர்த்துப் பேசாமல் இருக்கிறார்களே, அவர்கள் அறியாதவர்களே. தலைவன் பரத்தமை மேற்கொண்டு ஊர் திரும்புகிறான். அவனது செயலைக் கண்டு வருந்தும் தலைவி, ஊரிலுள்ள பெண்கள் பலர் தந்தும் அவனைத் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்கிறாள். மேலும் பரத்தமையின் விளைவாகச் செல்வம் குறைந்து, தனிமையில் வாடி, பிள்ளைகள் பால் அருந்தக்கூட வழியில்லாமல் தவிக்கும் நிலையை அறிந்தும் தலைவன் திருந்தவில்லையே என்று வருந்துகிறாள்.